அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரிசை கணக்கில் ஒரு கேள்வியை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலான்றதை பார்க்கலாம். கேள்வி என்னன்னா, ஒரு வரிசையில் ரேகா என்ற மாணவி மேலிருந்து 12வது இடத்தை பிடித்துள்ளார். வகுப்பில் மொத்தம் 52 பேர் உள்ளனர் எனில் கீழிருந்து ரேகாவின் இடம் என்னன்னு கேட்குறாங்க. இது பாருங்க, ஃபர்ஸ்ட்டு ஒரு வரிசை இருக்கு. அந்த வரிசையில் ரேகா வந்து மேலே இருந்து 12வது இடம். கேள்வி ஃபுல்லாகவே வந்து ரேகான்ற ஒரே ஒருத்தரோட இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போது மேலிருந்து 12வது இடத்தை பிடித்துள்ளார். இது வந்து மேலே, இது கீழே, சரிங்களா? மேலிருந்து 12வது இடம். 12வது இடம்னா இதை வச்சுங்க, 12வது இடம். அப்போது இங்கே மேலேருந்து 12வது இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வந்து 11 பேர் இருப்பாங்களா? அவங்களுக்கு முன்னாடி 11 பேர் இருந்தால் தான் அவங்களால 12வது இடத்தை பிடிக்க முடியும், சரிங்களா? இது கிளியராக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வகுப்பில் மொத்தம் 52 பேர். மொத்தமாக வந்து 52 பேர், சரிங்களா? அப்படின்னா கீழே இருந்து ரேகாவோட இடம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இவங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா கீழே இருந்து எத்தனை ரேங்க்னு கண்டுபிடிச்சிடலாம். மொத்தமாக பாருங்க, 52 பேர்ல ரேகாவோட சேர்த்து 12 பேர் போயிடுவாங்களா? அவங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்னா ரேகாவோட சேர்த்து மொத்த தொகையில 12 பேர் போயிடுவாங்க. 12 பேர் போயிட்டாங்கன்னா 0 4 40 பேர் இருப்பாங்க, சரிங்களா? இங்க 40 பேர் மிச்சம் இருப்பார். மொத்தமாக கூட்டி பாருங்க, 40 பேர், இங்க ஒரு 11 பேர், 51. ரேகாவோட இடம் வந்து 1, 52 சரியா இருக்கு. அப்போ அவங்களுக்கு பின்னாடி 40 பேர் இருக்காங்க. அப்போ கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 40 பேர் அவங்களுக்கு பின்னாடி இருக்காங்கன்னா அவங்களோட இடம் வந்து 41வது இடம். அவங்களுக்கு பின்னாடி 40 பேர் இருக்காங்கன்னா அவங்க 41வது இடத்தை பிடிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. வரிசை கணக்கில் இருக்கிற எல்லா டைப்பையும் சேர்த்து ஒரே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணுறோம். பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.